valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நலமாக இருக்கிறீங்களா? நாம் வான்சிறப்பு அதிகாரத்தில் ஏழாவது குறளை இன்று பார்க்கலாம். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். இக்குறள்பாவில் தொடர்களை மாற்றி அமைத்துதான் பொருள் கொள்ள வேண்டும். தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின் என்பதற்கு கடல் நீரை உண்டு அதற்கு குறைவு செய்து அதன் கண் மழை பெய்யாமல் போனால் நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். தடிந்து என்பதற்கு கடல் நீரை உண்டு அதற்கு குறைவு செய்து என்று பொருள். எழிலி என்பதற்கு மேகம் என்று பொருள். இந்த குறளில் கடலிலிருந்து நீரை உண்ட மேகமானது மீண்டும் அக்கடலில் மழையாக பெய்யாவிட்டால் கடலின் தன்மை குறையும் என்று கூறப்பட்டுள்ளது. மழையின் காரணமாகத்தான் கடல் நீரில் வாழுகின்ற உயிர்களும் தன் இனத்தை விருத்தி செய்ய முடியும். கடலிலே நீர் இருந்தாலும் அந்த நீர் மட்டுமே நீர்வாழ் உயிரினங்களுக்கு போதாது. சங்கு, முத்து, பவளம் முதலியவை மழை நீரால் மட்டுமே பிறக்கும். உதாரணத்திற்கு முத்துச்சிப்பிகள் கடல் நீரின் மேற்பரப்பில் வாய் திறந்தபடி மிதந்து கொண்டிருக்கும். மழைத்துளி அந்த சிப்பியில் விழுந்தால் சிப்பியானது உடனே மூடிக்கொள்ளும். மூடிக்கொண்ட சிப்பிக்குள் இருக்கின்ற மழைத்துளி ஓர் உறுத்தலை பெற்று முத்து உருவாகிறது. இவ்வாறு மழைத்துளியால் பிறக்கின்ற உயிரினங்கள் கடலில் ஏராளமாக உண்டு. ஆக நெடுங்கடலின் நீர்மை, அதாவது நெடுங்கடலின் வளம் மழை நீரால் தான் உருவாகிறது, வளர்கிறது. உதாரணத்திற்கு பார்க்க போனால் நிலத்தில் உள்ள நீரை கொண்டு நாம் சில பயிர்களை வளர்க்கிறோம். அவையும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் திடீரென மழை பெய்யுமேயானால் அந்த மழை நீர் பயிர்களின் மேல் நேரடியாக விழுகின்ற பொழுது அந்த பயிர்கள் அடுத்த நாளிலேயே தோற்றத்தில் மிகுதியான செழிப்பையும் மிகுதியான வளர்ச்சியையும் காண முடியும். இதை நீங்கள் கண்கூடாக பார்த்து உணரலாம். விண்ணிலிருந்து பெய்கின்ற நேரடி மழை நீருக்கு பல மருத்துவ குணங்கள் உண்டு. மிகவும் சுத்தமான இந்த நீரை மருத்துவர்களும் இன்னும் பிற துறையினரும் கிடைத்தற்கரிய பொக்கிசமாகத்தான் நினைத்து போற்றி வருகிறார்கள். பல செய்திகளை இந்த குறள் குறிப்பாக உணர்த்துகிறது என்பதை நாம் உணர வேண்டும். மீண்டும் நாம் குறளை பார்க்கலாம். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.